இந்த கடவுல வந்தீங்கன்னா மலை மாதிரி குமிஞ்சிருக்கிற செப்பல்ஸ் எல்லாம் ஹோல்சேல் ரேட்டுக்கு நீங்க வாரி அள்ளி எடுத்துட்டு போலாம். அடடே, நம்ம சிதம்பரத்துல பசங்களுக்கு இந்த மாதிரி யூனிக்கான கிராக்ஸ், ஸ்லைடர், பொண்ணுங்களுக்கு தேவையான பிளாட், சாண்டில்ஸ், கிராக்ஸ்னு ட்ரெண்டியான Slippers அண்ட் Shoes எல்லாம் நீங்க நினைக்கிற மாதிரி ஹோல்சேல் பிரைஸ்க்கு இவங்கள்ட்ட மட்டும் தான் வாங்க முடியும். நம்ம சிதம்பரத்துல உள்ள முக்காவாசி செப்பல் கடைகளுக்கு இவங்க தான் நிறைய செப்பல்ஸ் அண்ட் Shoes எல்லாம் கொடுக்குறாங்கன்னா பாத்துக்கோங்களேன். நம்ம சிதம்பரம் மாலக்கட்டி தெருல லொகேட் இருக்கிற யாஷ் ட்ரேடிங் கம்பெனில Shoes அண்ட் செப்பல்ஸ் எல்லாம் ஹோல்சேல் பிரைஸுக்கே கொடுத்துட்டு வராங்க. இந்த தீபாவளிக்கு நீங்க யூனிக்கான Shoes அண்ட் செப்பல்ஸ் எல்லாம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இவங்க கிட்ட நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் ஹோல்சேல் பிரைஸுக்கே வாங்கிக்கலாம். இவங்களுடைய Cubics brand chappals and shoes எல்லாம் நீங்க மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த யாஸ் ட்ரேடிங் கம்பெனில 150 ருபீஸ்ல இருந்து ஸ்லிப்பர் ஸ்டார்ட் ஆகுது. இவங்க கிட்ட surplus sneakers, casual shoe, Bata shoe, sports shoes எல்லாம் கம்மியான பிரைஸ்லயே வாங்கிக்கலாம். பசங்களுக்கெல்லாம் ஸ்பார்க் பிராண்ட் ஸ்லிப்பர்ஸ், யூனிக்கான ஸ்லைடர், ட்ரெண்டியான கிராக்ஸ் எல்லாம் நீங்க கேட்கற கலர்ல 12 13 சைஸ் வரைக்கும் கூட வச்சிருக்காங்க. சின்ன பசங்களுக்கெல்லாம் கூட குட்டி குட்டியா அழகழகா Shoes அண்ட் செப்பல் வெரைட்டிஸ் எக்கச்சக்கமா இருக்குது. பொண்ணுங்களுக்கெல்லாம் கூட இப்ப இருக்கிற ட்ரெண்டிங் ஏத்த மாதிரி கியூபிக்ஸ் அண்ட் ஆரஞ்சு பிராண்டோடைய நிறைய டிசைன்ஸ்ல வெரைட்டி வெரைட்டியான ஸ்லிப்பர்ஸ்லாம் இருக்குது. பெரியவங்களுக்கெல்லாம் கூட நிறைய மாடல்ஸ்ல புது புது டிசைன்ஸ்ல ஸ்லிப்பர்ஸ்லாம் வச்சிருக்காங்க. இவங்க கிட்ட ஒரு பெரிய கேட்லாக்கே இருக்கிறதுனால கடவுள போய் செப்பலை தேடி எடுக்காம நீங்க கேட்லாக்க பார்த்து சூஸ் பண்ணியே வாங்கிக்கலாம். இந்த தீபாவளிக்கு நீங்க new model slippers and shoes எல்லாம் ஹோல்சேல் பிரைஸுக்கே வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சிதம்பரம் மாலகடி தெருவில் லொகேட் இருக்கிற யாஷ் ட்ரேடிங் கம்பெனியை மறக்காம விசிட் பண்ணுங்க.